எழில் மொழியாம் தமிழ் மொழிக்கு வணக்கம். அத்துடன் எனது தொடக்கம். தமிழால் இணைவோம் குழுவின் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியின் நெறியாளர் அரங்க தலைவி அவர்களுக்கும், இணையத்தின் மூலம் இணைந்துள்ள அத்தனை தமிழ் அன்பர்களுக்கும் வணக்கம். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா காடு கமழும் கற்பூரச் சொற்கோ என்று பாவேந்தர் பாரதிதாசனால் போற்றப்பட்ட மகாகவி பாரதியின் பாடல்களில் ஆன்மீகம் எப்படி ஒளிர்கின்றது, மிளிர்கின்றது என்று ஆராய்வோம். முதலில் ஆன்மீகம் என்பது என்ன? நிரந்தர உண்மையை அறியும் நாட்டம். எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவல்லவா? பாரதியின் உள்ளத்திலே உண்மையொளி உண்டானதால் வாக்கினிலும் பாட்டினிலும் உண்மையொளி உண்டாயிற்று. தன்னை வென்றவன் 1000 வீரர்களுக்கு சமம் என்றார் புத்தர். உலகிலேயே செயற்கரிய செயல் ஒருவன் தன்னை வெல்வதுதான். ஞானக்கடல் பாரதி ஆத்மஜெயம் என்ற தலைப்பிலே அழகாக பாடுவார் பாருங்கள். கண்ணில் தெரியும் பொருளை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ, அட மண்ணில் தெரியுது வானம் அது நம் வசப்படலாகாதோ, எண்ணி எண்ணி பல நாளும் முயன்றிங்கு பின் இறுதியில் சோர்வோமோ, அட விண்ணிலும் மண்ணிலும் கண்ணிலும் எண்ணிலும் மேவு பராசக்தியே என்று. மேலும் ஒரு அழகான வரி அதில் வரும். தன்னை வென்றாலும் திறமை பெறாதிங்கு தாழ்வுற்று நிற்போமோ என்ற வரிகள் திருமந்திரத்தின் தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள் என்ற கருத்தைத்தான் பிரதிபலிக்கின்றது. பகவத்கீதையின் சாராம்சத்தை இரண்டே வரிகளில் எளிமையாக அழகாக பாடுகின்றார். பயன் எண்ணாமல் உழைக்கச் சொன்னால், பக்தி செய்து பிழைக்கச் சொன்னாள் என்று எங்கும் நிறைந்த மகாசக்தியை ஒளியாக வெளியாக வழியாக கண்டு சிலாகிக்கின்றார். பாரதியின் அலைநீளத்திற்கு நாம் சென்றால்தான் அவருடைய ஆன்மீக கருத்துக்களை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் அது சிறிது கடினம்தான். மனிதனுக்கு எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடந்தால் என்னுடைய திறமையினால் தான் நடக்கிறது என்ற எண்ணம் மேலோங்கும். அப்படி இல்லாமல் இடும்பை வரும்பொழுது, வாழ்வின் ஏற்ற இறக்கத்தின் தாக்கம் அதிகரிக்கும் பொழுது பலருடைய நினைவிலும் இந்த பாடல் பளிச்சிடும். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ.
நாம் என்ன கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்றெல்லாம் சிந்தனை சிற்பி பாரதி நம்முடைய கையை பிடித்து அழைத்துச் செல்கின்றார். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி சொல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். உடல் நலம், மனநலம், தெளிவு, உறுதி ஆகிய அனைத்தையும் அள்ளி வாரி வழங்கும் இந்த ஒரு பாடல் போதாதா? கொடிதினும் கொடிதான வறுமையில் உழன்ற போதும் வாடிவிடவில்லை பாரதி. வீட்டில் இருந்த கொஞ்ச நஞ்ச தானியங்களையும் கூட சிட்டுக்குருவிகளுக்கு கொடுத்தவனாயிற்றே. கொடிதான வறுமையிலும் பாடுகின்றான். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என் இறைவா. இப்படி யாரால் பாட முடியும்? பாரதியின் உள்ளிருந்து முழுமை பெற்ற ஆன்மீகத்தின் வெளிப்பாடுதான் இந்த பாடல் என்பதை நான் உறுதியாக சொல்வேன். புதிய ஆத்திச்சூடியின் 110 வரிகளில் சிகரமாக இருப்பது தெய்வம் நீ என்றுணர் என்பதே. ஒவ்வொரு உயிரிலும் தெய்வத்தன்மை இருக்கிறது என்பதையும் அகம் பிரம்மாஸ்மி என்ற அத்வைத தத்துவத்தையும் இது அழகாக வெளிப்படுத்துகின்றது. ஆன்மீக கருத்துக்களை மூன்றே சொற்களில் பாரதிர பகர்ந்தவன் பாரதி. எட்டயபுரத்து கொட்டும் முரசு பாரதி 1912 பகவத்கீதையை மொழிபெயர்த்தார். பகவத்கீதையின் 10வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு விஸ்வரூபத்தை காட்டி, மரங்களில் நான் அரச மரமாகவும் நீர்நிலைகளில் கடலாகவும் காலங்களில் வசந்த காலமாகவும் இருக்கிறேன் என்று அருள் செய்தார். அந்த கருத்தை ஒட்டியதுதான் இந்த பாடல். அது தொடர்பான ஒரு நிகழ்ச்சியும் உண்டு. புதுச்சேரியில் புயல் வந்த மறுநாள் கடற்கரையில் இறந்து போன பறவைகளை கண்ட பாரதி மிகவும் மனம் வருந்தி தன்னுடைய முண்டாசிலே இறந்த பறவைகளின் உடல்களை எடுத்துச் சென்று மணற்குழிகளை செய்து அதில் அடக்கம் செய்துவிட்டு அந்த நிலையில் உதித்த உன்னத வரிகள்தான் இவை. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்குமிடமெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். எங்கும் எதிலும் இறைநிலையை காணுவது என்பது ஆன்மீகத்தின் உச்சம், ஆன்மீகத்தின் சிகரம். பாரதி என்ற திரைப்படத்தில் வரும் இந்த பாடலை உங்களில் பலரும் கேட்டிருப்பீர்கள். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. இந்த உலக வாழ்க்கையின் நிலையாமையை கருத்துச் செறிவோடு நம்முடைய சிந்தனையை தூண்டும் விதமாக அமைந்த இந்த பாடல் மிகவும் அற்புதமானது. முழு பாடலையும் நீங்கள் கேட்டு பார்த்தீர்களானால் உங்களுக்கே புரியும். எல்லா மதமும் சமம் என்பதை மத நல்லிணக்கம் பொலிய புதிய ஆத்திச்சூடியின் காப்பாக பரம்பொருள் வாழ்த்தாக பாரதி பாடியது ஆன்மீகத்திலும் அவன் முடிவிலா கீர்த்தி பெறுகிறான் என்பதை தான் உணர்த்துகிறது. ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான், கருநிறங்கொண்டு பாற்கடல் மிசை கிடப்போன், மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதனியல் ஒளியுறும் அறிவாம், அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதனருள் வாழ்த்தி அமரவாழ்வு எய்துவோம். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை தோழி.